அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தென் திருப்பதி என்று அழைக்கப்படுற மிக மிக அற்புதமான ஒப்பிலியப்பன் திருக்கோயில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது பதிமூணாவது திவ்ய தேசம். திருவிண்ணகர், ஆகாச நகரன்ற மற்ற பேர்களும் இந்த கோயிலுக்கு உண்டு. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு டெம்பிள்ஸ் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கிடச்சிரும். பெருமாளோட அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிருங்க. என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் நமக்கு நடத்தி கொடுக்குறாரு இந்த ஒப்பிலியப்பன். மார்க்கண்டேய முனிவர் தவத்தின் பயனால் பெருமாளும் பூமாதேவியும் இங்கே வந்து அவதரித்து நித்தியம் வாசம் செய்ததால் மார்க்கண்டேய கஷேத்திரம் என்று பெயருண்டு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே உப்பில்லாமல் நெய்வேத்தியம் செய்கிற ஒரே திருக்கோயில் ஒப்பிலியப்பன் திருக்கோயில் மட்டும்தான். இந்த ஆலயத்தில் உப்பில்லாமலே பெருமாளுக்கு சகல நெய்வேத்தியமும் நடக்கிறது. உப்போ அது கலந்த பொருளையோ கருடன் சந்நிதிக்கு அப்புறம் ஒருவரும் கொண்டு செல்லக்கூடாது. அதனாலேயே இந்த பெருமாளுக்கு உப்பை விலக்கிய பெருமாள் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த கோவில் தனியாக தாயாருக்கு தனியாக சந்நிதியே கிடையாது. பெருமாளோட பக்கத்துலேயே பூமி நாச்சியார் இருக்காங்க. பூமி நாச்சியாரை பிரிந்து பெருமாள் தனியாக எங்கேயுமே போகிறது கிடையாது. எப்பயுமே பூமி நாச்சியாரோட தான் எங்கேயுமே எழுந்தருளுகின்றார். கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். மிருகண்டு முனிவரின் மகனான மார்க்கண்டேயர் துளசி வனமான இந்த தலத்தில் வசித்து வந்தார். அவருக்கு லக்ஷ்மி தேவி தனது மகளாகவும் நாராயணனை மருமகனாகவும் அடைய ரொம்ப ஆசை. இதற்காக அவர் இங்கு ஒரு திருத்துழாய் செடியில் அடியில் அமர்ந்து கடும் தவம் புரிந்தார். அந்த தவத்தை கண்டு மனமகிழ்ந்த பெருமாள் பெரிய பிராட்டியை நோக்கி, தேவி நீ சென்று மார்க்கண்டேயருக்கு மகளாக இரு, தக்க நேரம் வந்த உடனே நான் வந்து உன்னுடன் உறைவேன் என்றார். அதன்படி லக்ஷ்மி தேவி சிறு குழந்தையாக அவதரித்து துளசி வனத்தை அடைந்தார். மார்க்கண்டேயர் மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வந்தார். குழந்தை வளர்ந்து பருவம் அடைந்ததும் அவருக்கு திருமணம் செய்து வைக்க தன் மருமகனை தேடினார். அவரிடம் நாராயணர் கொஞ்சம் விளையாட தீர்மானித்தார். வயோதிக வடிவம் கொண்டு, அதாவது வயசானவரோட வடிவம் எடுத்து நாராயணன் கந்தலான ஆடைகள் உடுத்தி கொண்டு முனிவர் ஆசிரமத்தை அடைந்தார். அவரை வணங்கி வரவேற்றார் முனிவர். தாங்கள் விரும்புவது யாது என கேட்டார். மார்க்கண்டேயர் வந்து நாராயணனை கேட்டார். அதற்கு முதியவரே, நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன், வயதான காரணத்தால் தள்ளாமையால் வருகின்றேன். மனைவி இல்லாதவனுக்கு இல்லறம் இல்லை. தங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்று நாராயணன் அவருடன் விளையாடத் தொடங்கிவிட்டார். இதை கேட்டு திடுக்கிட்ட முனிவர், இதற்கு நான் உடன்பட மாட்டேன் என்று உறுதியாக கூறிவிட்டார். ஆனால் முதியவரோ, தாங்கள் மகளை திருமணம் செய்து தராவிட்டால் தாங்கள் எதிரிலேயே உயிரை விடுவேன் என்றார். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகைத்து நின்றார் முனிவர். அவர் தன் மகளிடம் சென்று நடந்தது எல்லாத்தையும் கூறினார். அதற்கு மகளோ வயோதிகனை மணக்க மாட்டேன், வற்புறுத்தினால் உயிரை விடுவேன் என்று சொல்லிட்டாங்க. மனம் கலக்கமடைந்த மார்க்கண்டேயர் பகவானை சரணடைந்தார். பகவான் தனது நாடகத்தை முடித்துக்கொண்டு அவர் முன்பு மகாவிஷ்ணுவாக காட்சியளித்தார். முனிவரே, உமது ஆசையை நிறைவேற்ற இங்கு வந்தேன். உமது மகள் பூமாதேவியை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும். உமது மகள் சிறு பெண் ஆதலால் உப்பை சரியான விகிதத்தில் சேர்க்க முடியாது என்று கூறினார். அதனால் இந்த திருத்தலத்தில் எம் உப்பை மறுத்தும் உப்பில்லாமல் எனக்கு நைவேத்தியம் படைப்பவருக்கு உப்பற்ற பண்டங்களை உண்பவருக்கும் எனது அருளை பரிபூர்ணமாக பெறுவர். உமது மகளை எனக்கு மணம் செய்து தருவீராக என்று நாராயணனே மார்க்கண்டேயர்கிட்ட சொன்னார். இதை கேட்டு மகிழ்ந்த முனிவர், பரந்தாமனே, எனது புதல்வியை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லைங்க, பெருமாள் கிட்ட நீர் எந்நாளும் எனது புதல்வியுடன் இத்திருத்தலத்திலேயே இருக்க வேண்டும் என்று தனது பெயரால் அழைக்கப்பட வேண்டும், ஒப்பற்ற இந்த உணவு பக்தர்களுக்கு பெரும் சுவையுடன் இருக்க வேண்டும் என்ற வரங்களை கேட்டார். பெருமாளும் அவர் கேட்ட அத்தனை வரங்களையும் வாரி வழங்கினார். பெருமாள் பூமாதேவியை பிரம்மனோட முன்னிலையில் தேவர்கள் அனைவரும் கூடி நிற்க இந்த துளசி வனத்தில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தை அன்று திருமணம் செய்து கொண்டார். இந்த தலத்திற்கு வந்த ஸ்ரீனிவாசனை சரணடைந்தோர் அனைவரும் அவரோட அருளை பரிபூர்ணமாக பெறுவது நிச்சயம். இந்த ஆலயத்துக்கு வந்து திருமணமாகாதவர்கள் தங்களோட பேரை அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறுவது காலங்காலமாக நடந்துக்கிட்டே வர ஒரு விஷயந்தான். ஆலயத்தோட வடபுறத்தில் புஷ்கரணி இருக்குது. வததேவ சர்மான்ற அந்தணர் ஜமுனி முனிவரிடம் சாபம் பெற்று பறவையாக இங்குள்ள மரத்தில் தங்கியிருந்தார். ஒரு நாள் புயல் காற்றில் மரக்கிளைகள் முறிந்தன. அந்த புஷ்கரணியில் விழுந்ததில் அவருடைய சாபம் நீங்க பெற்றார். செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் திருவோண நட்சத்திரம் போன்ற நாட்களில் இந்த திருக்குளத்தில் நீராடி பெருமாளை தரிசிப்பவர்கள் வைகுண்டம் செல்வதாக ஐதீகம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். ஒப்பிலியப்பனை துளசியால் அர்ச்சிப்பவர் ஒவ்வொரு இதழுக்கும் அஸ்வமேத யாகம் நடத்திய பலனை பெறுவாங்க. ஒப்பிலியப்பனுக்கு ஆடை அணிகலன்கள் சமர்ப்பிப்பவர்கள் பாவ விமோச்சனம் பெறுகிறார்கள். புரட்டாசி அல்லது பங்குனியில் சிரவணத்தன்று காலையில் புஷ்கரணியில் நீராடி தானங்கள் செய்பவர்களுக்கு பாவங்கள் அகன்று அத்தனையும் புண்ணியம் சேருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிக்கிட்டால் இங்கே வந்து ஒப்பிலியப்பன் பெருமாளுக்கு அந்த நேர்த்திக்கடனை செய்யலாம். ஆனால் ஒப்பிலியப்பன் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு திருப்பதி பெருமாளுக்கு போய் செய்ய முடியாது. ரொம்ப அற்புதமான திருக்கோயில், அனைவரும் பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் திருநாகேஸ்வரம் கோயில் இருக்குங்க. திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோயில் இங்கே தான் இருக்குது. பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல இங்கே மட்டும்தான் உப்பில்லாத நைவேத்தியம். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு எப்படி தனியாக ஒரு சுப்பிரபாத பாட்டு உண்டோ அதே போல் ஒப்பிலியப்பன் பெருமாளுக்கும் தனியாக சுப்பிரபாத பாட்டு உண்டுங்க. குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவு, ஏதாவது புரிஞ்சிக்காமல் இருக்காங்க, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை அப்படின்றீங்கன்னா, சகிப்புத்தன்மை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டே கொடுக்க மாட்டுறாங்கன்னீங்கன்னா இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு மன ஒற்றுமை அதிகரிக்கும், சகிப்புத்தன்மை அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அதே போல் தம்பதிகள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போக வாழ்க்கை ரொம்ப இன்பமாக மாறும். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது மனசார வந்து இங்கே ஒப்பிலியப்பன் கிட்ட வேண்டிகிட்டு போனால் அதை நமக்கு அவர் நடத்தி கொடுக்குறாருங்க. இப்போ புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். இங்கே எல்லா பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷம் புரட்டாசி மாதம். நீங்கள் கும்பகோணம் வரவங்களா இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பிளான் பண்ணிங்கன்னா இங்கே உள்ள அத்தனை கோயில்களும் பார்த்துடலாம். இங்கே எல்லாமே பக்கம் பக்கம் தான். கும்பகோணமே ஒரு கோயில் நகரம் தான். ஒரு ரெண்டு மூணு நாள் பிளான் பண்ணாலே நிறைய கோயில்களை பார்த்துடலாம். நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பார்த்தோன்னா கும்பகோணத்தில் இருக்கிற எல்லா திவ்ய தேசமும் பார்க்குறதுக்கு நமக்கு ரெண்டு நாள் போதுமானது. திருக்குழந்தை, உப்பிலியப்பன் கோயில், நாச்சியார் கோயில், திருச்சரை, திருக்கண்ணபுரம், திருவெளியங்குடி, திருக்கூடலூர், திருப்புள்ளம்பூதங்குடி, கபிஸ்தலம், நிறைய கோயில் பக்க பக்கத்துலாங்க. சோழ நாட்டு நாற்பது திவ்ய தேசங்களையும் நம்ம அதிகபட்சம் ஒரு மூணு நாள் இல்லைன்னா நாலு நாள்லேயே பார்த்துடலாங்க. நம்ம போய் பெருமாளை சேவிக்கணுன்ற முழு மனசோட அவரை பார்க்கணுன்ற ஆவலோடு இருந்தாலே பெருமாள் பெருமாள் நம்மளை கூப்பிட்டு கண்டிப்பாக நமக்கு அவர் அருளாசி வழங்குவாருங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் பார்க்க ஆரம்பித்தோம். பார்க்க பார்க்க அத்தனை கோயில்களும் நாங்கள் பார்த்துட்டோங்க. அதனால் நம்ம வந்து முன்னாடிலாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் வந்து ரொம்ப எளிமையாகவே இந்த கோயில்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சிடுறாங்க. முன்னெல்லாம் ஒரு வாரம் ஆகும் இந்த நாற்பது கோயிலை பார்க்க. இப்போல்லாம் ரொம்ப விரைவாகவே பார்த்துடலாம். நம்ம பெருமாளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா பெருமாள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாருங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை. என்னை நம்புங்க. நம்மளோட எந்த குறையாக இருந்தாலும் அதை போய் நம்ம மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட சாமி கிட்ட சொன்னால் சாமி நிச்சயம் அதை காது கொடுத்து கேட்பாங்கங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம்.